சந்தோஷமாக இருக்கும் அப்போ எப்போ சந்தோஷமாக இருக்கிறமோ எப்போ திருப்தியாக இருக்கிறமோ இந்த யூனிவர்ஸ் பிரபஞ்சமும் இறை ஆற்றலும் என்ன நினைச்சிக்கும்னா ஓ இவனுக்கு சந்தோஷமாக தான் பிடிக்கும் போல இருக்குன்னு திருப்ப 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 உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து கொண்டே இருக்கும் கொடுத்துக்கொண்டே இருக்கும் இந்த உணர்வை முருக பக்தி தான் கொடுக்கும் இந்த உணர்வை முருக பக்தி தான் கொடுக்கும் சாமி போனார் அருணகிரிநாதர் போனார் முருகப்பெருமான் அப்படியே போகிறார் போய் முன்னாடி நிற்கிறார் பார்த்தா நம்மளை மாதிரி நிறைய பேர் உட்காந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க சாமிகிட்டே இது கஷ்டம் அது கஷ்டம்னு அருணகிரி நான் கோபம் வந்துருச்சு இவ்வளவு கஷ்டத்தில் ஏன் அவங்கள வைக்கிற மான திட்டனும் நேரம் போனார் ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடியார்கள் பதமே துணையது என்று நாளும் ஏ